செய்திகள் வாசிப்பவர் செல்வம். வேப்பனஹள்ளியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காங்கிரஸ் ஆட்சியின் சாதனைகள் மற்றும் மோடியின் மத்திய அரசின் ஆவணங்கள் குறித்து விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காங்கிரஸ் ஆட்சியின் போது செய்த சாதனைகள் மற்றும் மோடியின் 10 ஆண்டு கால ஆட்சியின் அவலங்கள் குறித்து விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் திம்மப்பா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு வட்டார தலைவர்கள் மூர்த்தி, முருகன், முன்னாள் இளைஞர் அணி தலைவர் முனிராஜ், மாவட்ட செயலாளர் ஹரி, வட்டார பொருளாளர் பழனி ஆகியோர் முன்னிலை வகித்து உரையாற்றினார்கள். மேலும் இந்த கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவரும் மாநில பேச்சாளருமான நஞ்சில் ஜேசு கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டு பேசினார். மேலும் கடந்த 10 ஆண்டு காலமாக மோடியின் தலைமையிலான ஆட்சியின் அவலங்கள் மட்டுமின்றி மக்கள் படும் துன்பங்கள் குறித்து விளக்கி பேசினார். இதில் குறிப்பாக காங்கிரஸ் ஆட்சியில் 140 கோடி மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு, ஆனால் மோடியின் ஆட்சி அம்பானி போன்ற இரண்டு குடும்பங்களுக்காக ஆட்சி செய்து வருவது மக்களை பற்றி சிந்திக்காததால் தான் விண்ணை முட்டுகின்ற அளவில் விலைவாசிகளை உயர்த்தி ஏழை எளிய மக்களை வஞ்சித்து விட்டதாக குறிப்பிட்டார். எனவே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது இளம் தலைவர் ராகுல் காந்தியை நாட்டின் பிரதமராக உங்களுடைய வாக்கினை கை சின்னத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்பொழுது வட்டார காங்கிரஸ் தலைவர் சந்தோஷ்குமார் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரவி, நாகப்பா, சூடப்பன், வாசு, சின்னத்தம்பி, சக்திவேல், கணேசன் உள்ளிட்ட ஏராளமான பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.